இன்னைக்கு நம்ம தியானிக்க போற கருத்து, கன்னி மரியா உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஆ கன்னி மரியாவோட இந்த விண்ணேற்ப நிகழ்வை ஒவ்வொரு ஆண்டும் நம்ம ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி கொண்டாடிட்டு வரோம். நம்மளுடைய திரு அவை இந்த நாளை ஒரு பெருவிழா நாளா மட்டும் இல்லாம கடன் திருநாளாவும் கொண்டாடுது. மாதாவுடைய இந்த விண்ணேற்ப நிகழ்வு ஒரு முக்கியமான கிறிஸ்தவ விசுவாச கோட்பாடும் கூட. மாதாவை சார்ந்த கிறிஸ்துவ விசுவாச கோட்பாடுகள் மொத்தமா நான்கு இருக்கு. அந்த விசுவாச கோட்பாடுகள் என்னென்ன அப்படின்னா, என்றும் கன்னியான மரியா, நாமே அமல உற்பவம், இயேசுவின் தாய் அன்னை மரியா மற்றும் நம்ம கடைசியா பார்த்த கோட்பாடு மாதா உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த முக்கியமான இந்த நிகழ்வை கோட்பாடு அறிவிக்கப்பட்ட காலம் எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அந்த காலகட்டங்கள்ல பாப்பரசரா இருந்த பனிரெண்டாம் பத்திநாதர் இவரு தான் இதை வந்து ஒரு கோட்பாடா அறிவிக்கிறார். இது கோட்பாடா அறிவிச்சது இந்த காலமா இருந்தாலும் இது பெருவிழாவா கொண்டாடப்படுறது கிட்டத்தட்ட எட்டாம் நூற்றாண்டுல இருந்தே, அதாவது கிபி எட்டாம் நூற்றாண்டுல இருந்தே இது ஒரு பெருவிழாவா கொண்டாடப்பட்டு வருது. அந்த காலகட்டங்கள்ல முக்கியமா ரெண்டு பாப்பானவர்கள் இருந்தாங்க. முதல்ல நான்காம் லியோ. பாப்பானவர் நான்காம் லியோ இந்த நாள் ஒரு சராசரி நாள் கிடையாது, இது ரொம்ப முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லி இந்த நாளை அர்ச்சித்து இதை ஒரு பெருவிழாவா கொண்டாட தொடங்குறாங்க. அவரை தொடர்ந்து வந்த அடுத்த பாப்பானவர் நிக்கோலஸ் இந்த நாள் கிறிஸ்துமஸ்க்கும் ஈஸ்டருக்கும் இணையான ஒரு நாளா கொண்டாடப்படணும்னு சொல்லி இந்த நாளை இன்னும் உயர்த்துறார். இப்படி இந்த ரெண்டு முக்கியமான பாப்பானவர்களும் செய்ததுனால எட்டாம் நூற்றாண்டுல இருந்தே இந்த நாள் ஒவ்வொரு ஆண்டும் மிக சிறப்பா கொண்டாடப்பட்டு வருது. இப்படி கொண்டாடப்படுற இந்த நாளை சுத்தின வரலாறை நம்ம கொஞ்சம் பார்ப்போம். இந்த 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 நாள் வந்து கொண்டாடப்படுறது இப்பதான் அப்படின்னாலுமே நானூறு நூற்றாண்டுகள்ல இருந்தே, அதாவது கிபி நான்காம் நூற்றாண்டு அப்பையில இருந்தே இதை பத்தி பேசப்பட்டு வருது. முக்கியமா நானூற்றி ஐம்பத்தி ஒண்ணு கிபி நானூற்றி ஐம்பத்தி ஒண்ணுல ஒரு பெரிய மாமன்றம் நடக்குது, அதாவது கவுன்சில் ஆஃப் சால்சிடன் அது நடக்குது. இதுல நிறைய ஆயர்கள் பங்கு பெறாங்க. இந்த ஆயர்கள், பிரிவினை மக மத சகோதரர்கள், இவங்க எல்லாருமே பங்கு பெற்று நிறைய விஷயங்களை பத்தி விவாதிக்கிறாங்க. கத்தோலிக்க கிறிஸ்தவத்தை பத்தியும் பிரிஞ்சு போன சகோதரர்கள் பத்தியும் நிறைய அந்த மாதிரி விஷயங்களை விவாதிக்கும் போது இதுல ஒரு முக்கியமான விஷயமா விவாதிக்கப்படுறதுதான் மாதாவுடைய இந்த விண்ணேற்பம். இதை யார் இது இந்த இந்த விஷயத்தை வெளில கொண்டு வரா அப்படின்னா, அப்போ எருசலேமோட ஆயரா இருந்த புனித யுவனால் இவரு தான் வந்து இதை பத்தி வெளியில கொண்டு வந்து மாதாவோட விண்ணேற்பு ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு, இதை பத்தி நம்ம கண்டிப்பா பேசியே ஆகணும், இதோடைய வரலாறுக்கு நம்ம ஒரு வடிவம் கொடுக்கணும்னு சொல்லி கொடுக்குறாங்க. இந்த கவுன்சிலுக்கு பிறகுதான் மாதாவுடைய விண்ணேற்பத்துடைய வரலாறு வெளியில வருது. அது என்ன வரலாறு அப்படின்னா, மாதாவுடைய இறுதி கட்டத்தை அவங்க நெருங்கும் போது அவங்கள சுத்தி எல்லா திருத்தூதர்களும் இருந்தாங்க, ஆனா புனித தோமையாரை தவிர.
மாதா இறந்துட்டாங்க, இல்ல இன்னும் அழகா எப்படி சொல்றாங்க அப்படின்னா, மாதா ஒரு ஆழ்ந்த நித்திரைக்குள்ள போயிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச திருத்தூதர்கள் அவங்க இறந்துட்டதா நினைச்சு கல்லறையில அடக்கம் பண்றாங்க. இந்த அடக்கத்துக்கு ரொம்பவே தாமதமா வந்த தோமா கடைசி நேரத்துல மாதாவுடைய ஆசீர்வாதத்தை என்னால வாங்க முடியாம போயிடுச்சேன்னு ரொம்ப வருத்தப்பட்டு அவருடைய வற்புறுத்துதலின் பேர்ல அந்த கல்லறையை திருப்பி திறக்கிறாங்க. ஆனா திறந்து பார்க்கும் போது அங்க ஒரு பெரிய தெய்வீக ஒரு நறுமணம் தான் வீசுதே தவிர மாதாவுடைய உடலோ அந்த உடலுடைய பாகங்கள் எதுவுமே அங்க இல்ல. மாதாவுக்கு கடைசியா அவங்களுடைய உடல்ல போர்த்தப்பட்டிருந்த துணி மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கு. மாதாவுக்கு என்ன ஆயிற்றோ அப்படின்னு அந்த திருத்தூதர்கள் எல்லாருமே கலங்கி நின்றுட்டு இருந்த வேளையில தோமாக்கு ஒரு காட்சி கிடைக்குது. அந்த காட்சியில அவங்க பரலோகத்துல முழு மகிமை பொருந்திய ஆஹ் மாதாவா இருக்கிறத அவர் காட்சியில பாக்குறாரு. இதோடைய ஒரு உபகதையா கூட சேர்ந்து வர்றது என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, மாதா அந்த சமயத்துல காட்சி கொடுக்கும் போது தன்னுடைய இடை கச்சைய தோமாட்ட கொடுத்ததாகவும் அதை தோமா பத்திரப்படுத்தி வச்சிருந்து பல கைகள் மாறி இன்றைக்கும் அது துஸ்கனி, இத்தாலியில துஸ்கனில இருக்கிற ஒரு கத்தீட்ரல்ல இப்பயும் பாதுகாத்து வைக்கப்படுறதா ஒரு கதையும் இருக்கு. இவ்வளவு வரலாற்று சிறப்பு மிக்க மாதாவுடைய இந்த நாளை நம்ம கொண்டாடிட்டு இருக்க வேளையில இந்த நாள் சுத்தி நிறைய கதைகள் இருக்கு, நிறைய நிறைய விஷனரிஸ்க்கு நிறைய விஷன் கிடைக்குது. எல்லாமே இருந்தாலும் இதை சுத்தி நிறைய கேள்விகளும் இருக்கதான் செய்யுது. பாப்பானவர்கள் அவங்களுடைய மடல்கள்ல இதை பத்தி எழுதுறாங்க, நிறைய விளக்கங்கள் தராங்க. அப்படி பரிசுத்த பாப்பானவர் பனிரெண்டாம் பக்திநாதர் சொன்ன இரண்டு முக்கியமான அஹ், வசனங்களை அவர் மேற்கோள் காட்டியிருக்காரு. அது நம்ம என்னென்னு பார்ப்போம். முதல் வசனம் திருப்பாடல்கள் நூத்தி முப்பத்தி ரெண்டுல எட்டு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஆண்டவரே உமது வல்லமை விளங்கும் பேழையுடன் உமது உறைவிடத்திற்கு எழுந்தருள்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுல ஆண்டவருடைய பேழை அப்படின்னு சொல்லப்படுறது யாரு அப்படின்னா கன்னி மரியாதான். ஏன்னா இயேசு கிறிஸ்துவ கருத்தாங்கி கடைசி வரைக்கும் அவங்களுடைய அடைக்கலமா இருந்த கன்னி மரியா ஆண்டவருடைய பேழையா இதுல சொல்லப்பட்டிருக்காங்க. ரெண்டாவது முக்கியமான வசனம் தொடக்க நூல்ல மூன்று பதினஞ்சு. இதுல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, பெண்ணுக்கும் உனக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன், அவள் உன் தலையை நசுக்குவாள் அப்படின்னு இருக்கு. இதுல குறிப்பிடப்படுற பெண் வேற யாரும் இல்ல, கன்னி மரியாதான். அது மட்டும் இல்லாம மீட்புல அவங்களுடைய பங்கையும் மிக தெளிவா இந்த வசனம் சொல்லியிருக்கு. ஆதாம் ஏவாள் மூலமா இந்த உலகத்துக்கு பாவம் வந்தது. ஆனா இரண்டாம் ஆதாமா வர இயேசு கிறிஸ்து இந்த பாவத்தை முறியடிச்சு உலகத்தை மீட்கிறாரு. ஒரு பெண் வழியா உலகம் பாவ சேற்றுல விழுது. ஆனா அதே மாதிரி ஒரு பெண் வழியாவே மீட்பு இந்த உலகத்தை வந்தடையுது. அதுதான் நம்ம கன்னி மரியா. மீட்புல அவங்களுடைய பங்கு மிக மிக முக்கியமான ஒரு பங்கு. அவங்கள்ல இருந்துதான் இந்த மீட்பு, இந்த புதிய ஏற்பாடு அப்படிங்கிற ஒரு பகுதியே தொடங்குது. இப்படி முக்கியமான மரியா சாவை வென்று மீட்புடைய பகு மீட்புடைய மீட்புல தன்னுடைய முக்கியமான பங்காற்றி இவ்வளவு செஞ்ச மரியா சாவை வென்று ஆண்டவர் எடுத்துக்கொண்டார் அப்படின்னு நம்ம நம்பினாலும், நம்மளுடைய விசுவாசம் அதுவாவே இருந்தாலும், இறப்பினுடைய வலிய முற்றுமையா மாதா வந்து கடந்துட்டாங்களான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இயேசுவோட ஒன்றுற கலந்திருந்தவங்க தான் மாதா. அவரை கருத்தாங்கி கடைசி வரைக்கும் அவரோட இருந்த மாதா அவருடைய சாவுலையும் அவருடைய பாடுகள்லையும் ரொம்ப ஒன்றி இருந்தாங்க. அவ்வளவு துன்பத்தையும் அனுபவிச்சு அப்புறம்தான் ஆஹ் இயேசு கிறிஸ்துவ அடக்கம் பண்ணும்போது மாதாவுடைய துன்பம் அளவில்லாதது. இப்படி அவ்வளவு துன்பத்தையும் அனுபவிச்ச மாதா இறப்பினுடைய வலினா என்ன, அதோடைய வேதனை என்னன்னு முழுசா அனுபவிச்சுதான் மாதா வந்து நம்ம வியாகுல மாதான்னு தியானிக்கிறோம். இப்படி மாதா மீட்புல ரொம்ப முக்கியமான ஒரு பங்கவே வகிச்சிருக்காங்க. சரி, மாதா உடலோடும் ஆன்மாவோடும் எடுத்துக்கொள்ளப்பட முழு தகுதியும் உள்ளவங்க. ஏன் அப்படின்னு கேட்டா, ஏற்கனவே நம்ம கோட்பாடுல பார்த்த மாதிரி மாதா என்றும் கன்னியா வாழ்ந்தவங்க. அது மட்டும் இல்லாம பாவம் இல்லாம பிறந்தவங்க. ஜென்ம பாவமே மாதாக்கு கிடையாது. அப்போ பாவத்தின் சம்பளம் மரணம்னா பாவமே சுத்தமா இல்லாம கன்னிமை குன்றாம வாழ்ந்து புனிதத்தின் உச்சமா இருந்த மரியா எப்படி சாவு தீண்டும்? கண்டிப்பா தீண்டாது. அதனாலதான் அவங்களுடைய உடலையும் ஆன்மாவையும் எந்த சேதமும் இல்லாம மண் அவங்களோட உடலை மேற்கொள்ளாம ஆண்டவர் அவங்கள முற்றிலும் பாதுகாத்து மகிமையின் உச்சத்திற்கு எடுத்துக்கொள்ள எடுத்துட்டு போனாங்க. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய கருத்து என்ன அப்படின்னா, மாதாவுடைய தூய்மையான வழியை நம்ம பின்பற்றும் போது, மாதா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு கைப்பாவை, ஆண்டவரின் கைப்பாவை தான் மாதா. இப்படி ஒரு சாதாரண பெண்மணி வெறுமன ஆண்டவருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்ததன் மூலமாக கடைசி வரைக்கும் ஆண்டவருக்காகவே வாழ்ந்த மரியா அவ்வளோ பெரிய உயரத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாங்க அப்படிங்கிறதுதான் இதோடைய கருத்து. அதை தான் நம்மளும் பின்பற்றணும். கிறிஸ்தவர்களாகிய நம்ம இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி மரியாவோட பாதையில கடவுளுக்கு கட்டுப்பட்டு அவருடைய கட்டளைகளுக்கும் அவருடைய வார்த்தைகளுக்கும் கட்டுப்பட்டு நம்மளை எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம புனிதமா வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு கடவுள் நம்மளை மிகவே உயர்த்துவார் நம்மளுடைய இறுதி நாள்ல அப்படிங்கிறது இதுல இருந்து நம்மளுடைய மிகுந்த விசுவாசமாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நம்மளுடைய வாழ்வுல ஒவ்வொரு நாளும் மாதாவுடைய வழியை பின்பற்றி ஜெபமாலையை ஜெபிச்சு நம்மளுடைய ஒவ்வொரு தேவைகளின் போதும் நம்ம மாதாவை அணுகி அவங்களுடைய வழியை பின்பற்றி அவங்கள இறுக பற்றி கொள்ளும் போது ஆண்டவர் நம்ம அடையிறது இன்னமுமே நமக்கு சுலபமா இருக்கும். இதை நம்ம தியானிச்சு மாதாவை கண்டிப்பா பின்பற்றுவோம். அதன் வழியா இயேசு கிறிஸ்துவையும் நம்ம மகி மகிமைப்படுத்துவோம். மரியே வாழ்க.